வேலும் மயிலும் சேவலும் துணை. வேல்மாறல் பாராயணம். 108 என்ற எண் ஆன்மீகத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. எந்த ஒரு தெய்வத்தையும் சாதாரணமாக வழிபடுவதை விட நமக்கு தெரிந்த ஒரு ஸ்லோகத்தை 108 முறை சொல்லி வழிபடும் போது அது மந்திரம் என்று போற்றப்படுகிறது. அப்படி இருக்க முருகப்பெருமானின் அருட்கடாட்சம் பெற்ற அருணகிரிநாதர் எழுதிய வேல் வகுப்பின் பாடல்களை வரிசைப்படுத்தி திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன்மயில் நடத்துகுகன் வேலே என்ற பாடலை 108 முறை பாராயணம் செய்யும்படியாக வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளால் வடிவமைக்கப்பட்ட வேல்மாறல் ஒரு மகா மந்திரம் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. இப்போது 108 என்ற எண் நமது ஆன்மீகத்தில் முக்கியத்துவம் பெறுவதற்கான காரணங்களில் ஒரு சிலவற்றை பார்ப்போம். பிரபஞ்சத்தின் பல்வேறு கோட்பாடுகளுடன் இந்த 108 என்ற எண் பல்வேறு விதங்களில் தொடர்புபடுத்தப்படுகிறது. 27 நட்சத்திரங்கள், 4 பாதங்கள். 27ஐ 4ஆல் பெருக்க 108 கிடைக்கும். 9 கோள்கள், 12 ராசிகள். 9ஐ 12ஆல் பெருக்க கிடைப்பது 108. சூரியனின் விட்டத்தின் 108 மடங்கே சூரியனுக்கும் பூமிக்கும் உள்ள தூரம். நிலவின் விட்டத்தின் 108 மடங்கு பூமிக்கும் நிலவுக்கும் உள்ள தூரம். 108 நாடிகள் ஒன்றிணைந்து இதய சக்கரத்தை உருவாக்குவதாக கூறப்படுகிறது. ஸ்ரீ யந்திரத்தின் புள்ளிகள் 108. ஜப்பானிய புத்த கோவில்களில் பழைய வருடத்தின் முடிவு மற்றும் புதிய ஆண்டின் தொடக்கத்தை குறிக்க 108 முறை மணியடிக்கப்படுகிறது. ஜென் பாதிரியார்களின் இடுப்பில் அணியும் பிரார்த்தனை மணிகளின் எண்ணிக்கை 108. திபெத்தியர்களின் புனித நூல்கள் 108. பௌத்தத்தின் தலைநகரான காட்மண்டுவில் 108 புத்தரின் உருவங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இங்கிலாந்தின் மிக பிரபலமான வரலாற்றுக்கு முந்தைய நினைவுச் சின்னமான ஸ்டோன்ஹெஞ்ச் 100 அடி விட்டம் கொண்டது. பௌத்தம் மற்றும் இந்து மதம் இரண்டும் மனிதனுக்கு 108 விதமான உணர்வுகள் இருப்பதாக நம்புகின்றன. இவற்றில் 36 உணர்வுகள் கடந்த காலத்தை சுற்றி வருகின்றன. 36 நிகழ்காலத்தையும் மீதமுள்ள 36 எதிர்கால லட்சியங்களையும் அடிப்படையாக கொண்டவை. இந்தியா முழுவதும் 108 புனித தலங்கள் உள்ளன. 108 உபநிதங்கள் உள்ளன. ஆயுர்வேதத்தை பொறுத்தவரை 108 மர்ம புள்ளிகள் உள்ளன. சீன ஜோதிடத்தில் 108 நட்சத்திரங்கள். ஜப்பானிய துறவிகள் 108. அங்கோர் கோவில் 108 பெரிய கற்களால் கட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு 108 என்ற எண் எப்போதும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மிகவும் மதிக்கப்படும் எண்ணாக இருந்து வருகிறது. தியானம் மற்றும் பிரார்த்தனையில் சிறப்பு முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. யோகாவில் 108 என்ற எண் ஆன்மீக நிறைவை குறிக்கிறது. அதனால் ஜபத்திற்கு பயன்படுத்தப்படும் மாலைகள் 108 மணிகளால் ஆனது. ஆக வேல்மாறல் பாராயணத்தில் திருத்தணியில் உதித்தருளும் எனத் தொடங்கும் பாடலை 108 முறை பாராயணம் செய்யும்போது நமது ஹிருதய நாடி சுத்திகள் பிராணசக்தி ஊட்டப்பட்டு நமது மனமும் உடலும் ஆழ்ந்து ஒரு நிலைக்கு செல்லும்போது பிரபஞ்சம் நம்மிடம் இணைந்து இயங்கத் தொடங்கும் என்பது அறிவுபூர்வமான ஆதாரபூர்வமான நம்பிக்கை. இப்போது வேல்மாறல் பாராயத்திற்கு வருவோம். வேல்மாறல் பாராயணம் செய்ய விரும்புவோர் மற்றவர்கள் பாடிய பதிவுகளை கேட்டு வழிபாடு செய்யலாம், அல்லது புத்தகம் படித்து வழிபாடு செய்யலாம் மற்றும் மனப்பாடம் செய்து பின்பு கண்களை மூடி மனதை ஒருநிலைப்படுத்தி பாராயணம் செய்து வழிபாடு செய்யலாம். பாராயணம் செய்ய விரும்பும் அன்பர்கள் எளிதாக பாராயணம் செய்யும் விதமாக வேல்மாறல் பாராயணம் என்ற தலைப்பில் பதிவுகளை காண்கிறோம். இதற்கு முந்தைய பதிவில் 1 முதல் 16 வரையிலான பாடல்களை கேட்டோம். திரும்ப திரும்ப கேட்டு மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து ஒவ்வொரு பாடலையும் அதன் எண்ணுடன் சேர்த்து மனப்பாடம் செய்து கொண்டால் வரிசைப்படுத்துதல் எளிதாகிவிடும். 4 சுற்றுக்களில் முதல் சுற்றில் 1 முதல் 16 வரையுள்ள பாடல்களை கேட்டோம். அடுத்தபடியாக பாடல்களையும் அவற்றிற்குரிய எண்களையும் இணைத்து நன்கு மனதில் பதிய வைத்த பின்பு மற்ற 3 சுற்றுக்களில் வரிசைப்படுத்துதல் எவ்வாறு என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம். ஒரு சில பாடல்களையும் அவற்றின் எண்களையும், அதாவது எண், பாடல், பாடல் எண் என்ற வரிசையில் பார்க்கலாம். எண் 7. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இட நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கொரு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. எண் 4. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. எண் 2. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
எண் 14. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படையாடை துதிரம் நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. எண் 11. சுடற்பருதி ஒளிப்ப நில ஒளிக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. எண் 1. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கறுத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. எண் 5. பனைக்கை முகப்படக்கரட மதத்தவள கசக்கடவுள் பதத்திடு நிகழத்து முனை தெரிக்க வரமாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. எண் 16. சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடல் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. எண் 10. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்கார விசைத்ததிரவோடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. எண் 15. சுரர்க்கும் முனிவரர்க்கும் அகபதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. எண் 8. தளத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர்க்கமல கரத்தின் முனை விதிக்க வளைவாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. எண் 3. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்த நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வேலும் மயிலும் சேவலும் துணை.